அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாண்டி ஒட்டன்சத்திரம் கிட்ட போய்க்கிறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு சொன்ன மாதிரி தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மழை கிடையாது. இந்த ரோடு கொஞ்சம் அப்படியே க்ளீனாக தான் இருக்குது நண்பர்களே. பழனி பழனி வரக்கூடியவர்கள் மதுரை பழனி வரக்கூடிய தைரியமாக வரலாம். சபரிமலையிலேருந்து வழி எங்கும் மழையோ தண்ணியோ எந்த பிரச்சனையும் கிடையாது நண்பர்களே. தைரியமாக வாங்க. இந்த நிமிஷம் காலை விடிகாலை இதுவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி நாங்கள் அந்த பழனி நெருங்கிங்கிறோம். பழனி முருகப்பெருமானை பார்த்துட்டு ரிட்டன் ஊருக்கு கிளம்புறோம். வரக்கூடிய நண்பர்கள், வாகனம் ஓட்டக்கூடிய அன்பு நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. நிறைய அங்கங்கே பேரிகேடு இருக்குது, அதனால் கவனமாக வாங்க நண்பர்களே. மழை டைமில் பேரிகேடெல்லாம் சரியாக தெரியாது, பார்த்து நிதானமாக ஓட்டுங்க, பாதுகாப்பாக ஓட்டுங்க. தூக்கம் வந்தால் கூச்சப்படாமல் ஓரம் கட்டி ஒரு ஒரு மணி நேரம் தூங்கி எழுந்து வந்துடுங்க நண்பர்களே. பார்ட்டி என்ன சொல்லுவாங்கல்ல, கஷ்டப்படாதீங்க, நம்ம நல்லா இருந்தால் தான் வாகனத்தை இயக்க முடியும். டயர்டாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் பிரேக் கொடுத்துருங்க வண்டிக்கு. நன்றி, வணக்கம் நண்பர்களே. பார்த்து கவனமாக வாங்க.